அப்பாடா, எப்பவும் போல் வழக்கமாக எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிச்சாச்சு. யார் யார் பார்த்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஆ, நம்மால் தான் முதல் பார்க்குறான். ம், இன்னைக்கு நாம் வேற அவனை நேரில் பார்க்க போகிறோம். சந்தோஷம்தான், எல்லாரும் சந்தோஷமாக இருந்தால் நல்லது தானே ஐயா. ம், கிளம்புவோம். ஒரு வழியா அவன் வீட்டுக்கு வந்தாச்சு. என்னது, எவனோ கடன்காரன் பயங்கரமாக கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கான். ஆஹா, கடன் வாங்கினவங்கிட்ட மாட்டிக்கிட்டான் போல இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த வாரம் விட்டுருங்க, அடுத்த வாரம் கண்டிப்பாக உங்ககிட்ட வாங்கின கடனை நான் கொடுத்துட்றேன். ஏப்பா எப்படி இருக்க? ஐயோ, ஏப்பா எப்படி இருக்கேன்னு கேட்டதுக்கு ஏன்பா இப்படி அறையிற? இவ்வளோ நேரம் எல்லாத்தையும் பார்த்துருந்துட்டு வந்து எப்படி இருக்கேன்னு கேட்டால் கொழுப்பு தானே. ஆஹா, கடன்காரன்ட்ட பேசிக்கிட்டே நம்மளை கவனிச்சிருக்கான்யா. சரி, காலையில் சாப்பிட்டியா? எங்கே கையில் சுத்தமாக பணம் இல்லை, டிஃபன் வாங்கவும் முடியலை, வீட்லேயும் ஒன்றும் இல்லை. என்னப்பா இப்படி சொல்கிற? சரி, ஒரு டீயாவது போடு. டீ தூள் சர்க்கரை எதுவுமே இல்லை, வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது. ஆஹா, சரி பாப்பா, அப்படியே வெளியில் போய் ஆளுக்கு ஒரு டீயை சாப்பிட்டுட்டு வருவோம். டிஃபன் சாப்பிட்டா அதிகமாக செலவாகும், டீயோட முடிச்சுக்க வேண்டியது தான். என்னால் வர முடியாது. ஏன்பா? ரெண்டு நாளாக சோல்ட்ரு பெயின், கையை தூக்கவே முடியல, அதனால் எங்கேயும் வெளில போகிறதில்ல. ஏன் வந்ததுலேருந்து ஃபேனை போடாமல் இருக்க? கரண்ட் பில்லை கட்டலை, பீஸ் பிடிங்கிட்டு போயிட்டாங்க. ஆஹா, ஒரு மனுஷனுக்கு இவ்வளோதாயா பிரச்சனை வருது. ம், ஏதாவது கிடைக்கும்னு இங்கே வந்தால் இவன் இப்படி இருக்கானே ஐயா. ம், சரி, வந்ததுக்கு ஒரு கிளாஸ் பச்சை தண்ணியாவது குடிச்சிட்டு போவோம். ஏப்பா ஒரு கிளாஸ் தண்ணி கொடு. தண்ணி இப்போ தான் தீர்ந்தது, இனிமே நாளைக்கு தான் கேன் வாங்கணும். ஆஹா, தண்ணியும் பஞ்சமா? ஹம், சும்மாவா சொன்னாங்க? ஆமாம், அவனுக்கு ஆயிரம் பிரச்சனைன்னு, அதுவும் சண்டே ஆச்சுன்னா பயங்கர பிரச்சனை. ஆமாம். எப்பா ஏப்பா என்ன நான் தப்பாக சொல்லிட்டேன்? இந்த அறை அறையிற? ஏண்டா என்னோட பிரச்சனைகள்லாம் வரிசையாக நீ பார்த்துக்கிட்டு தானே இருந்த? ஆமாம். இவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா காலையில் செல்ஃபோனை எடுத்துட்டு பொழுது போகாமல் ஹாப்பி சண்டேன்னு எனக்கு மெசேஜ் வேறு அனுப்புகிற. உனக்கு சண்டே ஹாப்பியாக இருந்தால் எல்லாருக்கும் சண்டே ஹாப்பியாக இருக்குமா? ம், ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு பிரச்சனையில் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கான், நீ என்னடானா ஹாப்பி சண்டேன்னு மெசேஜ் அனுப்புகிற. தப்பு தான்பா, தப்பு தான், தெரியாமல் அனுப்பிட்டேன். ப்ஷு, எப்பா எப்பா அதான் தெரியாமல் அனுப்பிட்டேன், தப்பு தான் சொல்லிட்டேன்ல. இது தெரியாமல் அனுப்புனதுக்கு. ஆஹா, அடுத்த அறை உள்றதுக்குள்ளே இங்கேருந்து கிளம்பிட வேண்டியது தான். எப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா. அப்பாடா, ஒரு வழியாக வெளியில் வந்தாச்சு. ம், நம்ம பாட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மெசேஜ் அனுப்புகிறோம். ஆனால் அவன் பாடு எப்படி இருக்குன்னு போய் பார்த்தா தானே தெரியுது. நாம் ஹாப்பி சண்டேன்னு இவனுக்கு மெசேஜ் அனுப்பணும். ஆனால் இவன் மெசேஜே அனுப்பாமல் நமக்கு பேடு சண்டேவே ஆக்கிட்டான் ஐயா. ம்.
இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.